நவாலி குண்டுவீச்சில் நினைவாக இந்த காருண்ய தியான வழிபாடு. நான் பகைமையற்றவராக வேண்டும். நான் கோபமற்றவராக வேண்டும். நான் பொறாமையற்றவராக வேண்டும். நான் துன்பமற்றவராக வேண்டும். நான் சுகமாக வாழ வேண்டும். நான் சாந்தமிக்கவராக வேண்டும். என்னை போல நவாலி மண்ணில் பிறந்தவர்களும் நவாலி மண்ணில் வாழ்பவர்களும் ஸ்ரீலங்கா நாட்டில் வாழ்பவர்களும் உலகெங்கும் வாழ்பவர்களும் 95ஆம் ஆண்டு நவாலியில் தஞ்சம் புகுந்த அனைத்து மக்களும் பகைமை அற்றவர்களாக வேண்டும். கோபம் அற்றவர்களாக வேண்டும். பொறாமை அற்றவர்களாக வேண்டும். துன்பம் அற்றவர்களாக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவர்களாக வேண்டும். என்னை போல நவாலி புகாரா குண்டு வீச்சில் உயிர்களையும் உடைமைகளையும் உடற்பாகங்களையும் உறவுகளையும் இழந்த எல்லா உயிர்களும் இன்றும் போரால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் அனைத்து மக்களும் பகைமை அற்றவர்களாக வேண்டும். கோபம் அற்றவர்களாக வேண்டும். பொறாமை அற்றவர்களாக வேண்டும். துன்பம் அற்றவர்களாக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவர்களாக வேண்டும். என்னை போல போரின் காரணமாகவும் யாழ் இடம்பெயர்வின் காரணமாகவும் நவாலி குண்டுவீச்சு காரணமாகவும் உலகின் எல்லா நாடுகளிலும் வாழும் அனைத்து தமிழ் மக்களும் எல்லா நாட்டு அகதி மக்களும் பகைமை அற்றவர்களாக வேண்டும். கோபம் அற்றவர்களாக வேண்டும். பொறாமை அற்றவர்களாக வேண்டும். துன்பம் அற்றவர்களாக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவர்களாக வேண்டும். என்னை போல ஸ்ரீலங்கா நாட்டு விமானப்படையும் முற்படையும் ஸ்ரீலங்கா அரசாங்கமும் அன்றைய ஜனாதிபதி சந்திரிகா அம்மையாரும் நவாலி குண்டு வீச்சுக்கு பொறுப்பான யாவரும் பகைமை அற்றவர்களாக வேண்டும். கோபம் அற்றவர்களாக வேண்டும். பொறாமை அற்றவர்களாக வேண்டும். துன்பம் அற்றவர்களாக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தமிக்கவர்களாக வேண்டும். சாது சாது சாது. அனைத்து ஆன்மாக்களும் சாந்தி அடைய பிரார்த்திக்கிறேன்.